ஹாய் மக்களே, இன்னைக்கு day two. எஸ், ஆக்சுவலாக ரீசன்ட் டேஸில் ஒரு லாஸ்ட் ஒன் இயர்லேயே நிறைய பேர் கேட்ட விஷயம் வந்து வெயிட் லாஸ். ஆக்சுவலி இங்கே வெயிட் லாஸ் அப்படின்னா ஏகப்பட்ட டயட் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க, பேலியோ டயட், அந்த டயட், இந்த டயட்டுன்னு. பட் நான் அப்போல்லாம் எதுவும் தெரிஞ்செல்லாம் பண்ணல, தெரியாமல் குத்துமதிப்பாக பண்ணதுன்னு சொல்லலாம். அதாவது எனக்கு சில பேர் சொல்லி கொடுத்துருப்பாங்கள்ல, எங்கள் தாத்தா பாட்டி, நான் வேலை பார்த்த சித்த மருத்துவத்தில் சில பேர், ஸோ அவங்களாம் சொன்ன சில விஷயங்கள் வச்சு நான் ட்ரை பண்ணேன். கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இப்போ தொண்ணூத்தாறு கிலோ இந்த பாகுபலி மாதிரி இருப்பேன். கிட்டத்தட்ட இப்போ எழுபத்தி ரெண்டு கிலோ இருக்கேன். Eighty two ninety two twenty four K G. அதாவது நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வித்தின் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நைன்டி சிக்ஸ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் வந்தேன். இருபத்தி ஓரு கிலோ குறைச்சேன். உண்மையாக சொல்லணும்னா செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி சிக்ஸ் இருக்கும்போது கூட தொப்பை லைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுமே இல்லை. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எப்படி குறைச்சேன் அப்படின்னா அது ஒரு பெரிய கதை. பட் நான் என்ன பண்ணேன் அப்படின்றத சொல்கிறேன். என்னென்னா, மூணு வேளை சப்பாத்தி மட்டும் தான் சாப்பிட்டேன். ஆக்சுவலாக அதில் ஒரு பெரிய காமெடி இருக்குது. நம்மள நிறைய பேர் என்ன நினைப்போம், சப்பாத்தி அப்படின்னா டயட் ஃபுட், ரெண்டு சப்பாத்தி மூணு சப்பாத்தி அப்படின்னு. பட் ஆனால் நான் பத்துலேருந்து பன்னெண்டு சப்பாத்தி சாப்பிடுவேன். ஸோ மூணு வேளை சப்பாத்தினால என் ஒய்ஃபு மூணு வேளை சப்பாத்தி தான் சாப்பிட்டாங்க எனக்காக. ஏன்னா கல்யாணத்தப்ப நான் வந்து எயிட்டி நைன் இருந்தேன். கரெக்டாக அஞ்சு கிலோ குறைச்சேன். ஸோ தலை தீபாவளிக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றக்காக மூணு வேளை சப்பாத்தி. மதியானம் வந்து கேட்குதா? ஆமாம், மத்தியானம் அதாவது சப்பாத்தி, மேபி ரைஸ் இருந்தால் ரைஸு, இல்லாட்டி மாதுளம்பழம். கிட்டத்தட்ட ரெண்டு மாதுளம்பழம் இல்லை ஒரு மாதுளம்பழம். அன்னைக்கெலாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு கிலோ மாதுளம்பழம் வந்து ஐம்பது ரூபா இல்லை நூறுரூவா ஒரு பஜாரில் விற்பார் தெரு ஓரத்தில். நல்லா தான் இருக்கும். நான் அப்படி தான் யூஸ் பண்ணேன். அந்த நாற்பது நாள் வந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மாதுளம்பழம் ஒரு மாதுளம்பழம். ஸோ நீங்கள் காலைல சப்பாத்தி சாப்பிட்டு போகிறீங்க, மதியானம் மாதுளம்பழம் சாப்பிடுவீங்க, ஈவினிங் உங்கள் உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் கரைச்சி வெளியே தள்ளிடும். பட் ஆனால் இதில் முக்கியமான ஒன்று மென்டல் டயட். நிறைய பேர் சொல்லும்போது சிரிப்பாங்க, சீரியஸ்லி அது என்ன மென்டல் டயட், மென்டல் மாதிரி யாராச்சும் உளராத அப்படின்னு. எஸ் அஃப்கோர்ஸ், ஏன்னா ஒரு ப்ராப் இங்கே வந்து இந்த இதை படித்தவங்க தான் இதை சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் நிறைய பேர் ஒபேசிட்டியை குறைக்கிறேன்றக்கா பல வழியை வியா வியாபாரமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நீங்கள் எல்லாம் நிறைய இடம் பார்த்துக்கலாம். அதில் கரெக்டாக ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்களோட ரிசல்ட்ஸை அந்த கஸ்டமர்ஸே போஸ்ட் பண்ணுவாங்க, நான் அப்படி ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணேன், இவங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு. பட் ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் ப்ரொஃபஷனலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நான் ப்ரொஃபஷனலாக பண்ணல. அந்த காலகட்டத்தில் நான் அந்த சித்த மருத்துவத்தில் அவங்க சொல்லிக் கொடுத்த சில விஷயங்கள் இருக்குல்ல, ஏன்னா உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நீ கரெக்டாக சாப்பிட்ற, நீ சாப்பிட்ற சாப்பாடு உனக்கு டைஜஸ்ட் ஆயிடுது, டைஜஸ்ட் ஆகிற சாப்பாடு வந்து டிசென்ட்ரியிலே வெளியே வந்துடுது அப்படின்னா நீ நல்லா இருக்க அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் வரலை, உன்னால் சாப்பிட முடியல, மெயின் காரணம் உங்கள் நாக்கு. இந்த நாக்கு வந்து தண்ணீரோட சுவையை உணர முடிஞ்சுச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா இருக்கீங்க. உணர முடியல, அதாவது எப்படி சொல்கிறது, கசக்கிறதோ இல்லை சப்பத்தன்மையோ இல்லை ஒரு மாதிரி கசப்பும் சப்பையும் சேர்ந்தோ இல்லை உங்களால் அந்த பியூர் ஆர்ஓ வாட்டராக இருந்தாலுமே அந்த டேஸ்ட் உங்களால் உணர முடியல அப்படின்னா நீங்கள் ஏதோ தேவையில்லாத உணவை சாப்பிட்ருக்கீங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் அதிகமாக சுகர் உள்ள சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர்த்தன்மை போயிடும். நீங்கள் அதாவது சுகரே இனி சீனியே சாப்பிட்டாலும் அந்த சீனி டேஸ்ட் அவ்வளோவா தெரியாது. ஐஸ் வாட்டர் குடிச்சிங்கன்னா அதே மாதிரி தான் உங்களால் அடுத்து சாப்பிட்ற உணவோட டேஸ்ட்டை உணர முடியாது. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் கரெக்டாக ஒரு ஸ்ட்ரிக்டான ஃபுட் ஃபாலோ பண்ணோம். ஸோ அந்த நாற்பது நாள் ஐயோம்மா அந்த நாற்பது நாள் நான் மூணு வேளை சப்பாத்தி, ரெண்டு மாதுளம்பழம் இல்லை ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டது வந்து வெறித்தனமான ஃபுட் டயட்டுன்னு தான் சொல்லுவேன். சீரியஸ்லி ஏன் வெறித்தனமான ஃபுட் டயட்னா, என் ஒய்ஃப் என் மேலே வெறி ஆகிட்டாங்க. நாற்பது நாளில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொரு கிலோ குறைச்சி செவன்ட்டி சிக்ஸ் வந்தேன் நினைக்கிறேன், செவன்ட்டி சிக்ஸ் செவன்ட்டி செவன் வந்தேன் நினைக்கிறேன். இத்தோடு நிப்பாட்டிக்க, இனிமேல் சப்பாத்தி தேவைன்னா நீ ரோட்டில் போய் சாப்பிடு, கடையில் போய் சாப்பிடு அப்படின்ட்டாங்க. பட் எனக்கு அப்போ அது ஓகேன்னு தோணுச்சு. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு நாள், ஆனால் அந்த நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு வந்து பயங்கரமாக கிடினஸ் வருங்க. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பண்ண ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்கிறேன், ஏழு வருஷம் கழிச்சு சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தனித்தனியாக ஓதடி சொல்லும்போது அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அது நமக்கு தெரியாது. ஏன்னா சொல்லிடுறேன் ஸ்ட்ரிக்டாக, கண்டிப்பாக கிடினஸ் வரும், நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா காலைல ஒரு மோஷன் போவீங்க, ஈவினிங் ஒரு மோஷன் போவீங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்களை வந்து டைஜஷனை ரொம்ப ஸ்பீடப் பண்ணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக சாப்பிட்ணும். ஏன்னா அதிகமாக சாப்பிட்ணும் மீன்ஸ் உங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்ணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து சில பேர் சொல்கிறது என்னென்னா, என்னையே நிறைய கிண்டல் பண்ண என்னன்னா, இவ்வளோ சாப்பிட்றா இவ்வளோ சுகர் இருக்கும் அப்படின்வாங்க. பட் அந்த காலத்தில் எப்படி தெரியுமா, நல்லா வதக்கு வதக்குன்னு சாப்பிடு பாலா அப்படின்னு வாயில திணிக்காத வரையா வைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு டிசிப்ளின் அப்படின்ற பேரில் சிட்டி சைடு வந்து நம்மளை வந்து ரொம்பவே இவ்வளோ சாப்பிட்றியா, சம்திங் ப்ராப்ளம் பாலா அப்படின்லாம் சொல்கிற ஆளுக்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் ரொம்ப சிம்பிள், உங்கள் வயிற்றுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்க, அவ்வளோதான். உங்களோட டைஜஷன் சிஸ்டத்துக்காக சாப்பிட்றீங்க. நீங்கள் இங்கே என்ன கொடுக்குறீங்களோ நீங்கள் இங்கே என்ன கொடுக்குறீங்களோ அது டைஜஸ்ட் ஆனால் மட்டும்தான் ஒட்டுமொத்த பாடியுமே ஹாப்பியாக இருக்கும்.
ஸோ அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணணும். அப்புறம் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுற பாலா அதே டயட்டை ஃபாலோ பண்ணலாம்னா சத்தியமாக முடியாது, சத்தியமாக முடியாது. நாற்பது நாள் நான் ஃபாலோ பண்ணதுக்கு என்னை பார்த்து என் ஒய்ஃப் ஃப்ரீ ஆனாங்க. நிறைய பேர் என்னை பார்த்ததும், பாலா சுகர் எதுவும் வந்துருச்சா பாலா, என்ன பாலா இப்போ குறைஞ்சிட்டா, ஆ எதுவும் டெஸ்ட் பண்ணு, அது இது நிறையா கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கும் நிறைய பேர் கேட்கறது உண்டு. இன்னைக்கும் பார்க்குறவங்க நிறைய எப்படி இந்த யூடியூப்ல சேலரி எவ்வளோ வருது, இன்கம் எவ்வளோ வருதுன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கும் நிறைய பேர் கேட்கறது உண்டு. பட் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக கம்மி தான் முன்ன விட. ரீசன் என்னென்ன அப்படின்னா அக்கறைலாம் கிடையாது. அவங்க வீட்டில் யாருக்காச்சும் ஒரு ஆள் சுகரோ பிபியோ இருக்கும். ஸோ நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க கேட்டு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு சுகர் பிபி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நமக்கு மட்டும் இல்லை அவங்களுக்கு இருக்குன்னு ஒரு நிம்மதி அடைஞ்சுப்பாங்க. சீரியஸ்லி இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ஒஸ்ட் ஜென்ரேஷனாக இருக்குது. அன்னைக்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா அந்த மட்டும் தான் கேட்பாங்க. இன்னைக்கு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்களா, இப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம முன்னாடி சொன்னது உணவே மருந்து, மருந்தே உணவு. ஸோ இந்த இதில் இருந்து நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்ட்ரிக்ட் டயட் ஃபாலோ பண்ணணும். பட் எந்த கட்டத்துலையும் உங்களோட வயிற்றுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க. அதே சமயம் உங்களுக்கு கிடினஸ் வருது அப்படின்னா ஸ்டாப் பண்ணால் ஸ்டாப் பண்ணிடுங்க, தப்பே இல்லை. ஏன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு தடவை மோஷன் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் உடம்புல இருந்து சக்தி அந்த கொழுப்புலாம் கரைஞ்சி எரி வெளியேறும்போது நீங்கள் ரொம்ப லோ ப்ரெஷராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த ரீசன் தான் நான் இது வரைக்கும் சொல்லலை. பட் நிறைய பேர் திருப்பி திருப்பி திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தனால இந்த வீடியோ போட்டிருக்கேன். மேபி இதில் இன்னும் டெக்னிக்கலாக, அதாவது டீப்பாக மெடிக்கலி ப்ரூவ்டாக போடணும் அப்படின்னா நான் உங்களுக்காக ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி நான் சப்பாத்தி சாப்பிடும்போது, மாதுளம்பழம் சாப்பிடும்போது டைஜஸ்டின் என்ன ஃபாலோ பண்ணுச்சு, டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து என்ன ஃபாலோ பண்ணுச்சு. ஏன்னா இது ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் ஊம படம் பார்த்த மாதிரி இருக்கும். நான் இவ்வளோ நேரம் பேசி வேஸ்ட் அப்புறம் அதுக்காக தான் பார்க்குறேன். ஸோ அந்த ஒரு ரீசன் தான். ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டம் என்ன ஃபாலோ ஃபாலோ பண்ணுச்சு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அது நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக chemically, medically, technically, physically, biologically நான் வந்து படிச்சுட்டு தெளிவாக நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். சப்போஸ் உங்களுக்கு வேறு டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்டில் கேளுங்க, அதையும் நான் படிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஸ்டேட்டஸ் கேட்டு கூட நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கனாலையும், ஸோ ஒருவேளை ஏன்னா மென்டலி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஃபிசிக்கலி உங்களை ஸ்ட்ராங்காக வச்சுக்க முடியும். ஏன்னா காயமே இது பொய்யடா, இது காட்டட காட்டடைத்த பையடா அப்படின்னு சொல்கிறது வந்து சும்மா கிடையாது. இந்த காயம் வெறும் பொய், காட்டடைத்த பை தான். இதுக்குள்ளே அந்த உயிர் இருக்குல்ல, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இதுக்கு முக்க மிக மிக முக்கியமான காரணம் உங்களோட மென்டல் ஹெல்த்.
அந்த பாசிட்டிவான மைண்ட், ஹெல்த்தியான பாடி, இதுதான். ஸோ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். டே டூ தாண்டியாச்சு. கடவுள் புண்ணியத்தில் டே ஹண்ட்ரட் அடையணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இன்னும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லை இன்னும் டவுட்ஸ் இதெல்லாம் கிளியர் ஆகலை அப்படின்னா தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் கேட்டோ ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி. This is Robin காதல். பாய்.
हुकुम टाइगर का हुकुम.